சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனை வலுப்பெற்று வந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய மனதில் எத்தனையோ எண்ணங்கள் தோன்றியிருந்தாலும் சாயப்பாவுடைய எண்ணத்தை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு இந்த பிரார்த்தனையை நாம் அனைவரும் செய்ய தொடங்குவோம். யார் யாருக்கெல்லாம் பிரார்த்தனைகள் நிறைவேறியிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அந்தந்த பிரார்த்தனைக்கு ஒரு நன்றியை கூறிவிட்டு இந்த பிரார்த்தனையை நாம் செய்ய தொடங்கலாம். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பிரார்த்தனை வைத்திருப்பவர்கள் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறவில்லை என்பதற்காக கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக தக்க நேரத்தில் தக்க தருணத்தில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிறைவேறி பிரார்த்தனை மிகச் சிறப்பாக நிறைவேறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அந்த வகையில் இன்னைக்கு முதலாவதாக நம்ம பிரார்த்தனையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதலாவதாக ஜெயலக்ஷ்மி பாபுன்னு சொல்லி இவங்க வீட்டுக்கு எதிரில் இருக்கிற ஒரு பையன், இவங்களோட ஏஜ் வந்து 35ஆவது. இவரோட பேர் ராஜு. இவர் வந்து ரீசெண்டாக கீழே விழுந்துட்டார், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. ஸோ தலையில் சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி அப்புறம் லாஸ்ட்டில் வந்து காது கிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஐசியூவில் இருக்கிறாங்க. சீக்கிரமாக குணமடையணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டுதல் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இவங்களுக்கு எந்த விதமான தேவை இருந்தாலும் சாயப்பா அந்த இடத்திற்கு சென்று இவருக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சாயப்பா செய்து கொடுப்பார். நிச்சயமாக இவங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் நிறைவேறி மீண்டும் நினைவு திரும்பி அன்றாட வாழ்க்கையை வாழ தொடங்குவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் சாயப்பா இவர்களுடைய அருகிலேயே இருந்து எல்லா விதமான கஷ்டங்களையும் தீர்க்க வேண்டும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக விநாயகான்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, நான் ஒரு தப்பு பண்ணிகிட்ருக்கேன், ஸோ அதுலேருந்து நான் வெளியில் வரணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் எந்த விதமான தப்பு பண்ணாலும் அதுலேருந்து வெளியில் வருவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து தப்பு பண்ணுறோன்னு நம்ம மனசு உணர்றதே ரொம்ப பெரிய விஷயம். அதுலேருந்து மாறணும்னு நினைக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த சாயப்பா உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறாங்கன்னும் போது நிச்சயமாக அதுலேருந்து வெளியில் வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் சாயப்பா உங்களுக்கு கொடுப்பாருன்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக உங்களுடைய மனம் மாறி உங்களுடைய வாழ்க்கையும் மனதும் நல்ல பாதையில் செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்களோட மனசு சாயப்பாவால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக உமா ராணி, இவங்களோட மகன் பர்வத கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு நரம்புல ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால கழுத்து ஆடிக்கிட்டே இருக்குது. நரம்புல எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சாயப்பா அதை தீர்த்து விட்டு இந்த குழந்தையோட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது சீக்கிரத்திலேயே நிறைவேறணும், அந்த பிரச்சனை முடியணும், முடிஞ்சு ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இவங்களுடைய மகள், இவங்க உடல் சூடால் நிறைய அவதிப்படுறாங்க. எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த உடல் சூடு எல்லாமே தணிஞ்சு மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கையை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கையை இவங்க வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ரெங்கநாயகி, இவங்களோட உடல்நிலை முன்னேறணும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இவங்களுடைய உடல்நிலை முன்னேறணும், அதுக்கு சாயப்பா ஆசீர்வாதம் கொடுக்கணும். இவங்க பையனுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக உங்களுடைய மகன் எந்த மாதிரியான ஒரு வேலையை எதிர்பார்க்கிறாரோ அதற்கு ஏற்ற மாதிரியே ஒரு வேலை அவங்களுக்கு கிடைக்கணும். எந்த விதமான சோர்ஸில் ட்ரை பண்ணுறாங்களோ, எந்த விதமான டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்காங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு வேலை கிடைக்கணும். இவங்களுடைய கணவருடைய கடன் வந்து தீரணும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த கடனுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அதில் இருந்து வெளியில் வந்து அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சசிகலா, இவங்களோட அம்மா நேம் சாந்தா, இவங்களோட ஹெல்த்துக்காக ப்ரேயர் பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த விதமான கஷ்டங்கள் அவங்களோட உடலில் இருந்ததுனாலும், எப்படிப்பட்ட உடல் உபாதைகள் இருந்தாலும் அதை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு சாயப்பாவிடம் இருக்குது. சாயப்பாவோட கடமை அந்த உடல் உபாதைகள் எல்லாத்தையுமே எடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக லக்ஷ்மி குமார், இவங்களுக்கு வந்து ஷோல்டரில் வந்து பெயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கால் மூட்டில் வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தூங்கும்போது திரும்பி படுக்கவும் சிரமமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வலிகள் எல்லாமே சாயப்பா எடுத்துடணும். எடுத்து இவங்களுக்கு வந்து நிம்மதியாக உறங்கக்கூடிய ஒரு ஆசுவாசத்தை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக ரொம்ப கஷ்டம், ஒரு தூங்கும்போது கூட திரும்பி படுக்காமல் இருக்கிறது, திரும்பி படுக்க முடியாமல் இருக்கிறது. நல்லா அப்போ தான் தூங்கியிருப்போம். அப்போது அந்த வலி வரதன் மூலமாக அந்த தூக்கமே கலைஞ்சிரும். மறுபடியும் அந்த வலி முடிஞ்சு தூக்கம் வரதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது சாயப்பா நிச்சயமாக இவங்களை வந்து இவங்களோட உடம்புல கையை வச்சு அந்த வலியை எல்லாத்தையுமே எடுத்துடணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக அங்கமுத்து, டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி கம்மிங் மண்டே புதுசாக ஒரு வேலையில் வந்து சேரப்போகிறாங்க. பழைய வேலையை விட இது வந்து அடுத்த கட்டத்திற்கான ஒரு வேலை, கிட்டத்தட்ட ஒரு அடுத்த போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாயப்பாவோட அருளால் இந்த வேலையில் வந்து சேர்ந்து நல்லபடியாக வேலை செய்யணும், அதுக்கான மனபலமும் மனதைரியமும் கிடைக்கணும்னு சொல்லி நம்மக்கிட்ட வேண்டுதல் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இவங்க கேட்டதுக்கான எல்லா வேண்டுதலுமே நிறைவேறணும்.
ஒரு வாழ்க்கையோட புதிய திருப்பமாக ஒரு புதிய வேலை வந்து தொடங்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்திற்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக கிடைக்கணும். இந்த வேலையின் மூலமாக அடுத்தடுத்த போஸ்டிங்கிற்கு சென்று அந்த குடும்பம் வந்து செழித்து விளங்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது ரேகான்னு ஒருத்தவங்க, இவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது. அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளுக்கான பொது பிரார்த்தனை என்னன்றதை பார்த்துடலாம். யார் யாரெல்லாம் இன்றைக்கி பர்த்டே விஷஸ் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்களோ, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறீங்களோ, அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷஸ். நிச்சயமாக சாயப்பா உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளில் எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருப்பார்கள். அந்த குழந்தைகள் எல்லா விதமான விதத்திலும் ஊர் போற்றும்படி ஒரு நல்லவனாக வாழணும். நிச்சயமாக இந்த சமூகத்திற்கு எந்த விதமான சீர்கேடும் அந்த குழந்தையால் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த சமூகமும் இந்த சொசைட்டியும் அந்த குழந்தைய ஒரு நல்ல குழந்தையாக வளர்க்கணும், மாற்றணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இன்றைய நாளில் அன்றாட உணவிற்காக, ஒரு வேளை உணவிற்காக யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே சீக்கிரமாக கிடைக்கணும். அவங்களுக்கான உணவு ஏதாவது ஒரு மூலமாக சாயப்பா அந்த உணவை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அன்றாட உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் உணவு இல்லாமலும் நிறைய உடல் உபாதைகளாலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது. நிச்சயமாக அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆரோக்கியத்தை சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எல்லா விதமான கஷ்டங்களும் முடிந்து போகணும், எல்லா விதமான கடன் பிரச்சனைகளும் தீரணும். எத்தனையோ கணவர்மார்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி நிறைய குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனையும் கஷ்டத்தையும் கொடுத்துட்ருக்காங்க. எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் கூடிய விரைவில் அது எல்லாமே மறையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கேட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களுடைய கோரிக்கைகளும் சாயப்பா நிறைவேற்றித்தர வேணும்னு சொல்லி நான் பர்சனலாக வேண்டிக்கிறேன். நிச்சயமாக நம்ம எல்லாருமே மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறோம். அது அவங்களுக்கு அதிகமான ஒரு பலனையும் அதிசயத்தையும் நடத்தி கொடுப்பார்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.